என்னது வேப்ப எண்ணெயில் விளக்கா? சொன்னா நம்ப மாட்டீங்க. வீட்டில் வேப்ப எண்ணெயில் விளக்கு ஏத்துங்க, நினைத்தது அப்படியே நடக்கும். பெண்களே, விளக்கு ஏற்றும் போது வேப்ப எண்ணெயில் ஏற்றி பாருங்க, வந்த துன்பம் பறந்தோடும். ஆனால் இந்த நேரத்தை மறந்துடாதீங்க. இன்றைய தினங்களில் பலரும் மன அழுத்தம், குடும்ப சச்சரவுகள், தீராத வியாதிகள், பணத்தட்டுப்பாடு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான ஆன்மீக தீர்வாக சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த முறைகள் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றாகவே வேப்ப எண்ணெய் தீபம் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. வேப்பமரம் என்பது சுத்தம், கசப்பு, நோய் நாசனம் போன்றவற்றுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. வேப்பிலை, வேப்ப எண்ணெய் ஆகியவை நம் உடலுக்கும் மனதிற்கும் நல்லதாயிருப்பதை நம் முன்னோர்கள் அறிவாகவே நம்பினர். இதனை தீபமாக ஏற்றினால் அதனது ஒளி மற்றும் வாசனையால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் ஓடிவிடும். வெள்ளிக்கிழமைகளில் காலை அல்லது மாலை நேரங்களில் தீபத்தை ஏற்றலாம். இயற்கையாக செய்யப்பட்ட மண் அகல் விளக்கில் மட்டுமே வேப்ப எண்ணெய் ஊற்ற வேண்டும். ஒற்றை திரியை பயன்படுத்தக்கூடாது. இரண்டு திரிகளை ஒரே நேரத்தில் சுற்றி சேர்த்து வைத்தே தீபம் ஏற்ற வேண்டும். திரியாக பஞ்சு திரி பயன்படுத்த வேண்டும். தீபம் நெருப்பின் முன்பே அணையக்கூடாது. தீபம் முழுவதும் எரிய வேண்டும் என்பதே நியதி. மனக்கசப்புகள் நீங்க கணவன் மனைவி இடையே மனக்கருத்து வேறுபாடுகள் உள்ள போது இந்த தீபத்தை ஏற்றி பிரார்த்தித்தால் விரைவில் அமைதி பிறக்கும். வியாதிகள் விலகும். அதாவது தீராத உடல் நோய்கள், மன அழுத்தம், ஆற்றல் குறைபாடு போன்றவை சீராகும். கடன் தொல்லைகள் தீரும். நிதி பிரச்சனைகள், வட்டி சுமைகள் போன்று வாழ்க்கையில் கசப்பை ஏற்படுத்தும் சூழ்நிலைகள் குறையும். கிரகதோஷம் நீங்கும். ஜாதகத்தில் இருக்கும் கிரக பாதிப்புகள், பில்லி, சனி தோஷம் போன்றவை குறையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அதாவது குடும்ப தகராறுகள், பிரிவுகள் ஆகியவை நீங்கி நிம்மதி பிறக்கும். வேப்பிலையானது அம்மனுக்கு மிக பிடித்தது என்றே சொல்லலாம். அதனாலேயே வேப்ப எண்ணெய் தீபம் அம்பாளின் அருள் பெறும் நெறியான வழிபாடாக நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும், குறிப்பாக 21 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிட்டும் என்ற நம்பிக்கை தொன்மையிலிருந்து வருகிறது. தீபம் முழுவதும் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தால் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் என சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் தீபம் நன்கு எரிய நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வேப்ப எண்ணெய் தீபம் என்பது எந்த ஒரு பெரிய செலவோ சிரமமோ இல்லாத ஆன்மீக வழிபாட்டு முறையாகும். ஆனால் அதில் இருக்கும் சக்தியோ நமக்கு தேவையான நிம்மதி, நல்வாழ்வு, ஆரோக்கியம் ஆகியவற்றை தரும் ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த இயற்கை வழிபாடு மூலம் உங்கள் வீட்டு சூழ்நிலையை நிச்சயம் மாற்ற முயற்சிக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.